செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங் பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் தள்ளி வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா, ஆஃபீஸ் வந்து வந்துச்சா இல்லையா ப்ரோ, எப்போ ப்ரோ வைப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணால் இது வரைக்கும் எந்த ஒரு சேஞ்சஸ் பண்ணலப்பா. சப்போஸ் சேஞ்சஸ் பண்ணாலும் உங்களுக்கு நாளைக்கு ஈவினிங் நைட்டு உங்களுக்கு மார்னிங் கூட வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு 7ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் லீவ் விட்டதே தெரியல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 9 நாள் போயிருச்சு. ஸோ நாளைக்கு வேணால் 10வது 8 நாள் போயிருச்சு, நாளைக்கு வேணால் 9வது நாள். உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் சப்போஸ் தள்ளி வச்சாங்கன்னா உங்களுக்கு 8ஆம் தேதி 9ஆம் தேதி அந்த மாதிரி ஒரு நாள் 2 நாள் தள்ளி வைக்க வாய்ப்புகள் இருக்குப்பா. மற்றபடி ஒரு வாரம் 5 நாள் அந்த மாதிரிலாம் தள்ளி வைக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ இது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்பா. இது இல்லாமல் இன்னொரு ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. ஹாப்பிங்க ரொம்ப சேடான அனௌன்ஸ்மெண்ட் தான். பட் மாணவர்கள் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா மழை பண்ணால் இந்த வருஷம் என்ன கொட்ட கொட்டுன்னு கொட்ட போது அக்டோபர் எண்டிங்கில் நவம்பர் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மழை கொட்ட கொட்டுன்னு கொட்ட போது. நான் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன் ஒரு ப்ரூஃப், அதை பாருங்க அப்படியே. வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டை இயல்பை விட 111% வரை அதிகமாக இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க. முக்கியமான மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி மாவட்டங்கள் தான் உங்களுக்கு மழை பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க. 111% வரை எச்ஆர் பெயின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு காமெடி இல்லாமல் இன்னொரு விஷயம் பாருங்க, இதை பார்த்தா எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா சென்னை ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன ஆக போகிறீங்கன்னு தெரியல, சென்னை மக்கள்லாம் என்ன ஆக போகிறாங்கன்னு தெரியல. ஸோ ஸ்க்ரீனில் பாருங்க. தயார் நிலையில் படகுகள். வடகிழக்கு பருவமழை எச்சரிக்கைக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக மாநகராட்சி சார்பில் 36 படகுகள் புதிதாக வாங்கப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி தகவல்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த வருஷம் பார்த்தா சென்னையில் போன வருஷம் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக பெய்ய போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா 36 படகுகள் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா தயார் நிலையில் வச்சிருக்காங்க. எதுக்கோசரம்? ஏன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா வெள்ளம் போல பார்த்தீங்கன்னா ரோடே சூழ்ந்திருக்கும், மக்கள்லாம் போய் காப்பாற்றணும் இல்லையா? அதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா 36 படகுகள் பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சிருக்காங்க. ஸோ நினச்சி பாருங்க, இது பண்ண இந்த இது பண்ணுறதுக்கு பதிலாக ஸோ அந்த மாதிரி தண்ணி தேங்கி நிற்காதக்கோசரம் வேறு ஏதோ வழி பண்ணலாம்ல. ஸோ எப்படி சொல்கிறது, மழைநீர் வடிகால் தொட்டி அந்த மாதிரி இதை பண்ணி ஏதோ பண்ணலாம்ல. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் சரி அவங்களுக்கு தெரியாது எதுவும் கிடையாது. ஸோ அவங்க ஏதோ யோசிச்சு பண்ணியிருக்காங்க. 36 படகுகள் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு இந்த வருஷம் என்ன மழை கொட்ட கொட்டுன்னு கொட்ட போது. ஸோ பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. சென்னை ஸ்டூடெண்ட்ஸ் தான் முக்கியமாக, சென்னை, தூத்துக்குடி, அப்புறம் செங்கல்பட்டு இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்ம மழை பண்ணால் கொட்ட கொட்டுன்னு கொட்டும். ஸோ பார்த்து கவனமாக இருங்க, சேஃபாக இருங்க. இந்த வருஷம் மழை கண்டிப்பாக பெய்ய போகுது. லீவு ஏகப்பட்ட லீவ் வரப்போகுது. ஸோ பார்த்து கவனமாக இருங்க. எல்லா அப்டேட்ஸும் நம்ம சேனல் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். ஸ்கூல் ரீஓப்பன் அப்டேட் சப்போஸ் உங்களுக்கு நாளைக்கு நியூஸ் ஏதாவது வந்துச்சுன்னா, ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணால் தள்ளி மாதிரி நியூஸ் வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Gowtham Media 2.0 channel subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை ஆலில் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ that's it செல்லக்குட்டி. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா டவுட்ஸும் நான் கிளியர் பண்ணி வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஓகே செல்லக்குட்டிஸ், that's it நினைக்கிறேன். Wish the very all the best. That's it பா. ஸோ நல்லபடியாக எக்ஸாம் போங்க, நல்லபடியாக படிங்க. ஓகேங்களா? ஓகே செல்லக்குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை பாய்.